புருஷோத்தமஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, பகவான் ரொம்ப அழகா மட்டும்தான் இருப்பாரா அப்படின்னா கிடையாதா. பகவான் எல்லாரையும் உயர்ந்த, எல்லாரோட உயர்ந்தராகவும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவரா இருக்காரா. அதனால அவருக்கு பேரு புருஷோத்தமஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். உத்தம புருஷஸ்துவன்யா பரமாத்மே உதாகிருதா யோலோகத்ரயம் ஆவிஷ்ய விவர்த்தவ்ய ஈஸ்வரன்னு சொல்லி சொல்ற மாதிரி புருஷோத்தமன் அப்படின்னு நாமம் பகவானுக்கு இருந்த நாமம். சோ புருஷோத்தமன்ற நாமக்கு இன்னொரு அர்த்தம் சொல்றாரு. எப்படிப்பட்டவன் புருஷோத்தமன் அப்படின்னா, தான் ஆத்மாவுக்கு எவ்வளவு உதவி செஞ்சாலும் நான் செஞ்சு கா நான் செஞ்சதுனால இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல மாட்டாராம். பகவான் எல்லாத்தையும் பண்ணுவாரு, செஞ்சுட்டு என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் அவன்கிட்ட விட்டுருவாராம். நான் தான் செஞ்சேன், நான் உனக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டாராம், தன்னுடைய பெருமை என்னைக்குமே சொல்லி காட்டிக்க மாட்டாராம். எத்தனை உதவி பண்ணாலும் எல்லாத்தையும் மறந்து போயிடுவாராம். நான் என்னப்பா பண்ணேன், ஒண்ணும் பண்ணவே இல்லையே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்தனுக்கு என்ன அளவுக்கு தன்னால ஆசீர்வாதம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கருணை கொடுத்துட்டே இருப்பாரா. நான் தான் உன்னை வளர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண மாட்டான், சொல்லி காட்ட மாட்டாராம். அதனால அவருக்கு பேரு புருஷோத்தமன் அப்படின்னு நான் வந்து சொல்றார். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய அர்த்தங்களை பார்த்திருக்கோம் புருஷோத்தம சப்தத்துக்கு. இந்த அஞ்சு விரலை வச்சு சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? புருஷோத்தம் சப்தத்துக்கு இந்த அஞ்சு விரலை பார்த்தா புருஷோத்தமன் ஞாபகம் வரும்னு சொல்லி சொன்னோம்ல, யாருக்கு ஞாபகம் இருக்கா? Okay, very good. அபுருஷ, புருஷ, புருஷ உத்தர, புருஷ புருஷதம, உத்தம புருஷ, புருஷோத்தம அப்படின்னு அஞ்சு விஷயங்கள் சொல்லப்படுது. அபுருஷ, அபுருஷனா யாரு? புருஷன் அற்றவன். அதனா யாரு? பிரகிருதி, அபுருஷ. தென் புருஷ, புருஷன்னா யாரு? உடலை உடைய எல்லாருமே புருஷ. சோ உடலை உடைய எல்லா ஆத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவன் யாரு? புருஷ தர. யாரு? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உடலை பெற்ற ஆத்மாக்கள் யார் உயர்ந்தவர்கள்? மோட்சத்துக்கு போறவங்க இல்லையா? இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள் யாரு? மோட்சம் போறவங்க இல்லையா? இதுக்கு புருஷ தர. சரி, மோட்சம் போனவங்கள யார் உயர்ந்தவங்க? இந்த உலகத்துக்கே வராதவங்க, நித்திய சூரிகள் இல்லையா? மோட்சம் போறவங்க உயர்ந்தவங்க தான் இந்த உலகத்தை காட்டிலும். ஆனா இங்க இருந்து போறாங்க இல்ல, இங்க இருந்து போறவங்களுக்கு யார் லீடரா இருப்பாங்க? அங்க இருக்கவங்க லீடர். ஏன்னா அவங்க என்ன பண்றது கிடையாது, இந்த உலகத்துக்கு வந்ததே கிடையாது. சோ அங்க இருக்கவங்க புருஷ தர. சரி, மோட்சம் பெற்றவங்கள யாரா உயர்ந்தவங்கன்னா புருஷ தம, அதான் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இப்படி பிரகிருதிக்கும் ஜீவா கட்டுண்ட ஜீவாத்மாவுக்கும் மோட்சம் பெற்ற ஜீவாத்மாவுக்கும் நித்தியமா மோட்சத்தில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் இப்படி எல்லாருக்கும் அவன் உயர்ந்தவனா இருக்கலாம். அவனுக்கு பேர் என்னது? புருஷோத்தம அப்படின்ற சப்தத்தினால விளக்குறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.